வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே. என்னடா மாமா உசுரோட வந்து உட்காந்துருக்கேன்னு பார்க்குறீங்களா? ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட்டு. நேற்று ஒரு பொறுத்தது போதும் பொங்கியலு மனோகரா கதையை ஒரு பொறுக்கியை பொளந்து கட்டிட்டேன். நல்லா தீ மாத்து வாங்கி மண்டை உடஞ்சி மாவு கட்டு போட விட்டேன். மன்னர் பரம்பரை மன்னார்குடி பரம்பரையை மாவு கட்டு பரம்பரையாக மாற்றிட்டேன். அதாவது பொறுத்து பொறுத்து பார்த்தேன். நானும் வந்து என் மேலே எந்த குத்தமுமே இல்லை. சாயங்காலம் லைவு சரி அம்மா வீட்டில் போடலான்னு சொல்லி இங்கே வந்தேன். என்ன நடந்துச்சுங்கிறத உங்களுக்கு விவரமாக சொன்னால் தான் தெரியும். இது எதுக்கு சொல்கிறேன்னா, குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்திற்கு கேடு, அது போக குடும்பத்துக்கும் கேடு. அதில் பொம்பளைங்க குடிக்கவே கூடாது. அதில் வந்து நேற்று நடந்த சம்பவத்தை இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன், உங்களுக்கே பயங்கரமாக இருக்கும். அதாவது எப்பயும் போல் நான் மத்தியானம் நேற்று காலையில் திலீபாவை அனுப்பி விட்டாங்க. யாரை? கோகுலை கூப்பிட்றதுக்கு பரீட்சை லீவ் விடுதுங்கிறதுக்காக அனுப்பி விட்டாச்சு. மத்தியானம் ரெண்டு பேரும் தான் உட்காந்து சாப்பிட்றோம். சாப்பிட்டுட்டு நான் வந்து சாயங்காலம் நான் சா சாப்பிட்டதுன்னா என்னன்னு உங்களுக்கே தெரியும்ல. சாப்பிட்டு சாப்பிட்டோம் ரைட்டா. சாப்பிட்டுட்டு நான் பேசாமல் படுத்து எந்திரிச்சிட்டு நாலே கால் நாலரை மணி போல் கிளம்பி ஒரு மூஞ்சி கிஞ்சியை கழுவிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு போய் டீ கடையில் போய் டீயை குடிச்சிட்டு அம்மா வீட்டுக்கு லைவ் போடுறதுக்காக வர்றேன். வந்துட்டு இங்கே பாக்ஸ் கட்டி இருந்துச்சு. அதனால் என்ன பண்ணேன், சரி இன்னைக்கு இங்கே லைவ் போட முடியாது, திருப்பி ரிட்டர்ன் போயிடுவோம் அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன் போய் தான் அங்கே வச்சு உங்களுக்கு லைவ் போட்டேன் சூர்யா வீட்டில். உங்களுக்கே தெரியும். அப்பாவை வழக்கத்துக்கு மாறா ரொம்ப ஓவராக வந்து உளறிட்டு கிடந்தா, போதையில் பணாத்தினா. இதான் உண்மை. நான் கூட நினச்சேன், என்னடா நம்மளும் தான் குடித்தோம், ரெண்டு பேரும் சேர்ந்து தானே குடித்தோம், இதில் வந்து என்னத்தை இவளுக்கு ஆயிருக்க போது, நம்மளும் கூட நம்மளுக்கு தெளிவாயிருச்சு, இவ என்ன போதையிலே இருக்கா, ஏன் அப்படி பிணாத்துறா அப்படின்னு சொல்லி பயங்கர ரகலை நடந்துச்சு. இந்த ரூமில் இருந்து அந்த ரூமுக்கு, அந்த ரூமில் இருந்து ஹாலுக்கு, என்னை எங்கேயுமே லைவ் போட விடாமல் போட்டு தடுத்து, என்னை வந்து அப்படியே செல்ஃப் செல்ஃபோன் மேலே வந்து துணியை போட்டு மறைச்சு, என்னையை கட்டி பிடிச்சி எனக்கு ஆறுதல் சொல்லி என்னென்னமோ பண்ணான். உலகத்தில் இல்லாத அழிம்புத்தனத்தை பூரா பண்ணுனான். நான் என்னடா இப்படி இவ்வளோ தூரம் பண்ண மாட்டாளே, எலி அம்மனத்தோட விளையாடுதே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் போய் பார்க்குறேன். நீங்கள் கேட்டால் இப்போ எனக்கே அவ்வளோ டென்ஷன் ஆகி போச்சு. கேட்டால் உங்களுக்கு அவ்வளோ அதுக்கு மேலே அதிர்ச்சியாக இருக்கும். நாங்கள் சாப்பிட்ற சரக்குல இருந்து மிச்சம் மிச்சம் வைப்போம், கொஞ்சம் கொஞ்சம், முழுசாக குடிக்க முடியாது, கொஞ்சம் மீதி இருக்கும். அதை எடுத்து நான் வந்து ஒளிச்சு வச்சுருப்பேன், எங்கிட்டாவது அடியில் அடியில் இருக்கும். இவ என்ன பண்ணியிருக்கா, நான் லைவ் போடங்க வந்துட்டேன்ல எங்கள் அம்மா வீட்டுக்கு, இவர் எங்கே ஏழு மணிக்கு மேலே தானே வருவாருன்ட்டு அதையெல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரே பாட்டிலில் ஊற்றி காக்டெயில் மாதிரி, அதில் எல்லாமே இருக்கும். லாமார்டின் இருக்கும், ராயல் பேலஸ் இருக்கும், கிங் லூயிஸ் இருக்கும், இன்னும் என்னென்னமோ இருக்கும், பதினெட்டு நாற்பத்தெட்டு எல்லாம் இருக்கும். எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒன்றா கலக்கி ஒரே முடக்கில் குடிச்சு போதை தலைக்கேறி குப்புற போய் படுத்தவ நான் வந்து யதார்த்தமாக வீட்டுக்கு போயிட்டேன் திருப்பி. அப்போ தான் இவ பிரச்சனை எனக்கு லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் தெரிய வந்துச்சு. இருந்த சரக்கை பூரா எடுத்து ஊற்றி குடிச்சிட்டு போதையில் என்ன பண்ணுறோம்னே தெரியாமல் பயங்கரமான ரகலை அட்டி பெல்ட்டை வச்சு பிரித்து மேய்ஞ்சிட்டேன். கடவுள் மேலே ஆணையா, எங்கள் அம்மா மேலே சத்தியமாக பெல்ட்டை வச்சு பிரித்து மேய்ஞ்சிட்டேன்.
அட்டி தீ மாற்று வாங்கினான். வாங்கிட்டு பார்த்தா நைட்டு பிரச்சனையாகி போய் பார்த்தா லேசாக ஒரு சில ரத்த காயங்கள் வேறு ஆகிப்போச்சு. மண்டையில் அடிபட்டு ரத்த காயம் ஆகிப்போச்சு. அப்படியே கூட்டு போய் ஆஸ்பத்திரியில் போய் ஒரு ஊசியை போட்டுட்டு தையலை போட்டு கட்டை போட்டு நேராக வீட்டுக்கு கூட்டு வந்துட்டேன். நான் எதுக்கு சொல்ல வர்றேன்னா, ஒரு பொம்பளை வந்து குடிக்கவே கூடாது. இதில் நீ குடிச்சிட்டு நீ பண்ணின அலப்பறை கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இப்போ நான் இப்போ ஒரு ஆள் இருக்கோம், ஒரு நிதானம்னு ஒன்று இருக்கும். பிள்ளைங்க இருக்கிற இடத்துல எப்படி நடக்கணும், அவங்க வந்துருவாங்களே, அவங்க வர்றதுக்குள்ளே எல்லாமே. இதில் இன்னொரு விஷயம் நான் சொல்ல போகிற விஷயத்த சொல்கிறேன், இருங்க, வெயிட் பண்ணுங்கள். இதை கேட்டிங்கன்னா என்ன அதிர்ச்சி ஆகும். இன்னையோட வந்து குடி ஸ்டாப் ஆயிருச்சு நேத்தோட. ஏன்னா எண்டு கார்டு போட்டாச்சு. ஏன்னா வரும்போது இவ கட்டோடு இருந்தா. எத்தனை மணிக்கு திலீப்பா கோகுலை கூட்டிகிட்டு வர்றேன். ரெண்டு பேருமே வந்து ஹாஸ்டல்லேருந்து வந்துட்டாங்க. வரும்போது நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு போய் கட்டு போட்டுட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்தாச்சு. அப்போ வந்தவொடனே அவன் கேட்பான்ல, என்ன மண்டையில் கட்டுன்னு. கட்டை பார்த்த உடனே அவன் அதிர்ச்சியில் நிற்கிறான். கோகுலு அப்படியே பார்க்குறேன், அழுகுறான். ரெண்டு பேருமே அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. என்ன ஆச்சு என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் இந்த விவரத்தை சொன்னேன். இந்த மாதிரி நான் வந்து ரெண்டு பேரும் சாப்பிட்டோம், பார்த்தா ரிட்டன் வர்றதுக்குள்ளே நீங்கள் வர்றதுக்குள்ளே இவ நான் போய் லைவ் போட்டுட்டு வர்றதுக்கு அம்மா வீட்டுக்கு போயிட்டேன்டா. ரிட்டன் வர்றதுக்குள்ளே பார்த்தா இப்படி இவ இருந்த சரக்கை அங்கிட்டு இங்கிட்டு ஒளிச்சு வச்சதை எடுத்து உங்கள் அம்மா குடிச்சிருச்சு போல அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே சொல்லிட்டேன். இதுக்கு யார் காரணம், யார் வாங்கி கொடுத்தா அப்படின்னு முதல் கேள்வி கேட்டான். எனக்கு அங்கேயே நான் செத்துட்டேன். அவன் கேட்டது நியாயம் தானே, நான் வாங்கி கொடுக்க போய் தானே அவள் குடிச்சிருக்கா, அப்போ நீங்கள் வாங்கி கொடுத்ததுனால தானே குடித்தாங்க, அப்போ தப்பெல்லாம் யார் மேலே, உங்கள் மேலே தானே அப்படின்ட்டு அப்படியே பார்த்தான். அவள் கிட்ட போய் முறைச்சி அடிக்கிறதுக்கு கையை ஓங்கிக்கிட்டு நின்றான். என்ன நீ ஃப்ரீடம் ஃப்ரீடம்னு சொல்லிட்டு இப்படி சரக்கு போட்டுட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கியா? ஆ, இன்னும் ஒரு தடவை இந்த வீட்டுக்குள்ளே சரக்கு பாட்டில் நான் பார்த்தேன், அங்கேயே அடித்து வெட்டி கொண்டே விடுவேன் அப்படின்னு சொல்லி பயங்கர டென்ஷன் ஆகிட்டான். அது யாருக்கு ஏற்பட்ட அவமானம்? எனக்கும் தான் அது. அவன் வந்து வளர்ந்துட்டான், எப்படி நடந்துக்கிறணும், டீசெண்டாக போகணும் அப்படிங்கிற தன்மை இல்லை. உண்மையிலேயே சொல்கிறேன், இவளை கொண்டு போய் போதை மறுவாழ்வு மையத்தில் தான் நம்ம சேர்க்கணும். காரணம் என்னன்னு கேட்டிங்களா, இவளுக்கு வந்து இந்த குடிக்காமல் இருக்க முடியல போல. குடிக்க இப்போ நான்லாம் வந்து முந்தி என் ஃப்ரெண்ட்ஸோட குடிப்பேன். வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை போவேன் முத்துப்பாண்டி, இல்லைன்னா யாராவது நண்பர்களோட சேர்ந்து குடிப்பேன். அவ்வளவுதான், ஜஸ்ட்டு ஒரு ஹாபியாக வச்சுருந்தேன். இப்போ இவ கூட சேர்ந்ததுக்கப்புறம் தினம் வாரத்துக்கு மூணு நாள், ரெண்டு நாள், வாரத்துக்கு ஒரு க மாதத்துக்கு அஞ்சு நாள், பத்து நாள்னு சொல்லி குடி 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 குடின்னு குடிச்சு குடிச்சு எனக்கும் லிவர் கெட்டு போய் பசி எடுக்காமல் நிறைய பிரச்சனைகள், மன உளைச்சல்கள் எல்லாமே ஆனதுக்கு காரணம் இந்த குடி தான். இப்போ நேற்று அதுக்கு எண்டு கார்டு போட்டானா, இனிமே குடிக்கவே கூடாது, ஒரே வார்த்தை, அப்படி இந்த வீட்டுக்குள்ளே பாட்டில் நான் பார்த்தேன் அவ்வளவுதான் அப்படின்ட்டேன். அது வந்து அவங்க அம்மாவுக்கு கொடுத்த எச்சரிக்கை கிடையாது, எனக்கு கொடுத்த எச்சரிக்கை. நான் என்ன சொல்கிறேன், இவ்வளவு தூரம் நடந்ததுக்கு ஒரு சின்ன பையன் முன்னால் நீ அசிங்கப்பட்டதுக்கு காரணம் யார்? நீ தானே. ஒழுங்காக சாப்பிட்டதோட மத்தியானத்தோட விட்டுருந்தா இவ்வளவு ரகலை இவ்வளவு சண்டை சச்சரவு ஆயிருக்குமா? நான் உன்னைய தூக்கி போட்டு அடித்து இப்போ எனக்கும் தான் காயம்.
எனக்கு இந்த நெகத்தை வச்சு கிழிச்சிருந்தா சட்டைக்குள்ளே கலட்டி காட்டுறேன் பாருங்கள். இந்த இடத்துல பூரா காயம். இது போக இந்த கையில் மணிக்கட்டில் இந்த இடத்துல வீங்கி போச்சு. இங்கே பாருங்க, இந்த இடம் இந்த இடம் வீங்கி போச்சு. கையில் அடித்ததில் இங்கே வீங்கி போச்சு. இந்த கைக்கும் இந்த கைக்கும் பாருங்கள், இந்த இடத்துல வீக்கம். ஆனால் எனக்கு வந்து உள்காயம்தான், ஊமை குத்து தான் எனக்கு, அவளுக்கு தான் வெளிக்காயம். ஆக எல்லாரும் என்ன எதிர்பார்த்துருப்பாங்க, மாமா நேற்று ஆறு மணி லைவில் முடிச்சாரு, பயங்கர பஞ்சாயத்து ஓடிச்சு, அவள் வேற புல் பூஸ்டில் இருந்தா, மாமா உசுறு தங்குமா, ஏற்கனவே ஒரு கொட்டை போய் உன்னோட தான் இருக்கிறாரு, அது ஒன்றாவது மிஞ்சுமா அப்படின்னு சொல்லி எல்லா பேரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நடந்ததே வேற, தலைகளை திருப்பம் மாறிடுச்சு. எத்தனை நாளைக்கு தான் நானே அடி அடி வாங்கிக்கிட்டே இருப்பேன். பொறுத்தது போதும் பொங்கியலு மனோகரான்னு சொல்லி நான் போ அந்த பொறுக்கியை புரட்டி போட்டுட்டேன், அவ்வளவுதான். வேற எத்தனை நாளைக்கு தான் நானும் அடங்கியே போகிறது? அதுக்கு தான் சொல்கிறது, சாது மிரண்டால் காடு கொள்ளாது. இதில் டயலாக் வேற, என்னை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண வேணாம், என்னை யாரும் பார்க்க வேணாம், என்னை யாரும் எனக்கு எதுவும் செய்ய வேணாம், அந்த லைவில் உள்ள பிள்ளைகளை பூரா கெட்ட வார்த்தையில் திட்ட, கமெண்டில் போடுறவன் போடத்தான் செய்வேன். ஆறு டு ஏழு நீ மாமா நீங்கள் வர்ற நேரம் அங்கே அவள் ஃபோனில் என்ன பண்ணுறான்னு தெரியலை மாமா, ஏதோ சம்திங் படம் ஓடுது மாமா, நீ ஒரு வாரமாக நீ இந்த வீட்டில் இல்லை, நீ உன் வீட்டுக்கு போகாமல் இங்கே உட்காந்துக்கிட்டு லைவ் போடுறதுனால தான் இவ இவ்வளோ ஆக்ரோஷப்படுறா, கோவப்படுறா, டென்ஷன் ஆகுறா. அப்போ அதுக்கெல்லாம் என்ன மாமா காரணம்? ஆக நீ இங்கிட்டு போனதுக்கப்புறம் அங்கிட்ட ஏதோ படம் ஓடுது மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. படம்னா யாருக்கிட்டே கடலை போடுறான்னு சொல்கிறானுங்க. நான் என்ன கேட்டேன் அந்த இடத்துல, ஏதோ எனக்கும் அப்படி தாண்டா டவுட்டாக இருக்குது, நான் அப்படித்தானே போகணும், ஏன்னா யாருக்குமே ஏற்படுற டவுட்டு தானே, அவன் சொன்னதில் ஒரு தப்பு இல்லையே. உடனே வேகமாக கதவை திறந்துக்கிட்டு வந்து, இந்தா செல்ஃபோனு நீயே வச்சுக்க, நான் யாருக்கிட்ட அப்படி பேச போகிறேன், என்னையவே சந்தேகப்படுறியா அப்படின்னு ஒரு சண்டை. திருப்பி பார்த்தா வந்துக்கிட்டு அங்கேருந்து என்னைய ஏதோ நான் அழுதேன். எனக்கு ஃபீலிங்கு, என்னால் வந்து அழுகையை கட்டுப்படுத்த முடியல. எவ்வளவு தான் ஒரு இதயம் தாங்கும். நானும் ம மனசை மனசை விட்டு சொல்கிறேன், ஐயையோ கரைச்சல் பண்ணாத, என்னை கத்த விடாத, எனக்கு ப்ரெஷர் ஏற ஏற எனக்கு அப்படியே நெஞ்சு வலி வருது. கடவுள் மேலே ஆணையாக சொல்கிறேங்க, நேற்று நைட்டு நான் தூங்கும்போது ரெண்டரை மூணு மணி ஆயிடுச்சுங்க. எனக்கு அப்படியே நெஞ்செல்லாம் கப்பு கப்பு கப்புன்னு அடைச்சு மூச்சு விட முடியாமல் சிரமப்பட்டு, இவ வந்து பன்னெண்டரை வரைக்கும் என் கூட சண்டை போட்டான். அதுக்கப்புறம் போய் படுத்துட்டான். எனக்கு நான் கத்தி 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 எனக்கு அந்த இதயத்தில் போய் ஏதோ அடப்பு மாதிரி ஆகி போச்சு போல. எனக்கு என்னமோ தெரியல தோணுது, எனக்கு அப்படியே ஒரு மாதிரி அடப்பாகி போச்சு, ஒரு மாதிரி ஏதோ ஏதோ பிளாக் ஆகி போச்சுன்னு நினைக்கிறேன் பிளட்டு. அது அப்படியே ஒரு மாதிரி டென்ஷன் ஆகி கத்துன உடனே இதயம் வலிக்குது, நெஞ்சு வலின்னு சொல்லுவாங்கள்ல, அது உண்மையிலேயே எனக்கு நேற்று வந்துருச்சு. என்னால் மூச்சு விட முடியாமல் சிரமப்பட்டு நெஞ்சு வலியோட அதுக்கப்புறம் எந்திரிச்சு போய் நான் கூட அஜீரண கோளாறாக இருக்கும்னு ஏப்ப விட்றேன். ஜெ ஜெலிசெல்ஸ் அதை எடுத்து குடிக்கிறேன். ஓமம் சீரகத்தை ஓமம் சீரகம் தான் பாட்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க போல். பத்து மணி போல் டயம். சரி எனக்கு தெரியலை, ரெண்டு நாளாக லைவ் போட்டேன், ஒன்றும் தெரியலை, எனக்கு முடியலை. இந்த இப்போ இந்த பாட்டை போட்டாங்க, இன்றைக்கி என்ன கதி ஆக போகிறேன்னு எனக்கு தெரியலை. நேற்று வரைக்கும் ஒரு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை ஆயிருச்சு. அங்கே வீட்டில் போயும் பஞ்சாயத்து, இதுக்கு இந்த மாதிரி ஒரு சண்டை வரணும், அவள் குடியை நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இறைவனாக பார்த்து அந்த வீரமா காளி அம்மனாக பார்த்து ஒரு சண்டையில் முடிச்சு விட்ருக்கிறாரு. திலீபா மூலியமாக அந்த காளி உருவெடுத்து வந்திருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால தான் வந்து நேற்றுலேருந்து இனிமேல் நீ குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வாயில் சொல்கிறா தெரியுமா, நான் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்க போகிறேன். முந்தா நாள் பட்டையை போட்டுட்டு உங்கள்கிட்ட என்ன சொன்னான் நல்லா யோசிச்சு பாருங்க. நாற்பத்தெட்டு நாள் நான் விரதம் இருக்க போகிறேன், இனிமேல் குடிக்க மாட்டேன், ஒன்றா இருக்க மாட்டேன், மான் வேட்டை கிடையாது, அப்படி இப்படின்லாம் சொன்னான்ல. சொல்லிவிட்டு நேற்று எது குடிச்சா? ஒன்று சாமிக்கு வந்து ஒன்று அந்த மாதிரி நேர்ந்துக்கிட்டா கரெக்டாக இருக்கணும், இல்லாட்டினா சாமி வந்து ரத்தக்காவு கேட்கும். நான் அதைத்தான் சொல்கிறேன், உனக்கு நேரம் சரியில்லை. நான் இதை சொன்னால் அவன் என்னை கோவப்படுறான், எதுக்கு அடிக்கடி எனக்கு ஏழரை சனி பிடிச்சிருச்சு, என்னைய சனி பகவான் உக்கரத்தில் இருக்காருலாம் எதுக்கு சொல்கிற அப்படிங்கிறான். உண்மையிலேயே உனக்கு சனி பகவான் உக்கரத்தில் இருக்காரு, அதனால தான் நீ உட்காந்துக்கிட்டு இவ்வளவு தூரம் கரைச்சல் பண்ணுற. ஒன்று நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லை, சூர்யாவால் மாமா திருப்பி நீங்கள் ஜெயிலுக்கு போவீங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க தெரியுமா? அது எப்படி நடக்கும் நான் சொல்லவா? ரெண்டு பேரும் கட்டி உருண்டு மண்டையை திறந்துக்கிட்டு யாராவது ஒரு நாள் ஒரு ஆள் மண்டையை போடுவான், ஒரு ஆள் குலக்கேஸில் உள்ளே போவாங்க. ஒன்று நான் போகணும், இல்லை அவள் போகணும். நேற்றுலாம் அவ்வளோ தூரம் எங்கே இருங்க, என் முடியை பிடிச்சி கட்டி உருள்றோம், சண்டையில் போய் முட்டி என் பின் மண்டையில் முடி பூரா முடியை பிடிச்சிட்டா அப்படியே இப்படி பிடிச்சி ஆஞ்சு கொத்தா பிடுங்கி எடுத்துட்டாங்க முடியை. இந்த பின்னால் காலையில் எந்திரிச்சு என்னடா வலிக்குது, சீப்பை வச்சு சீவுவோன்னு சீவுறேன், இவ்வளோ முடிங்க பந்தா வந்து உதிருது, அப்படியே கொட்டுது முடி. இந்த இந்த பின்னந்தலையில் இந்த இடத்துல அடி, கையில் பார்த்தா நகத்தை வச்சு கிழிச்சு விட்டு. இப்போ என்ன பண்ணுவான் தெரியுமா, அவன் நல்லவ மாதிரி இப்போ சிம்பத்தி கிரியேட்டிவ் பண்ணுவான். நான் வந்து என்னை எப்படி அடிச்சிட்டேன், இதெல்லாம் நேற்று என்னை பிளாக்மெயில் வேற, உன்னை இப்படியே நான் போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், உன்னை உமன் ஹராஸ்மெண்ட்டில் உன்னை நான் தூக்க வைக்கிறேன், உன்னை எஃப்ஐஆர் போட வைக்கிறேன், என்னை என்னென்ன மிரட்டல்ங்கிறீங்க, என்னென்ன உருட்டல், தப்பு பண்ணது யாரு, இவ தப்பு பண்ணிட்டு இதே வந்து என்னை அடிச்சா இல்லை, கொட்டையை பிடிச்சி கிழிச்சு விட்டு மா மூக்கை சில்லி மூக்கை உடைச்சப்ப நான் போய் உமனா மே மேன் ஹராஸ்மெண்ட்டுன்னு போய் நான் கொடுக்கவா? நான் கொடுத்துருந்தா கொடுத்துருக்கலாம்ல. அப்போ என்னை அடிக்கும்போது நான் போனேன்ல ஒரு இருப்பிடம் தேடி, இப்போ உன்னை அடித்தா நீ போகிறதுக்காக இடம் இருக்கா? உனக்கு நீ யாரு? அனாதை மாதிரி தான் நீ, உனக்கு கேட்கறதுக்கு கேட்பாரு கிடையாது. அப்போ இருந்து உனக்கு நான் தான் ஆறுதல் பண்ணி ஆஸ்பத்திரி கூட்டு போய் தையலை போட்டு ஊசியை போட்டு மருந்து மாத்திரை வாங்கி கொடுத்து வண்டியில் ஏறுங்கிறேன். வேக வேகமாக அந்த போதையில் விருட்டு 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 நடந்து ஓடுறான். ரோடுன்னு பார்க்கல, மண்டையிலையும் அடிபட்டு கட்டு போட்டுருக்கு, ரோட்டில் ஓடுறா. பூரா பேர் தெரிச்சு பார்க்குறாங்க, ரோடே வெறிச்சு வெறிக்குது, என்னடா அந்த பிள்ளை இப்படி போகுது ஆக்ரோஷத்தில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பார்க்குறாங்க. பூரா ஃபோட்டோ எடுக்க வந்துட்டாங்க, வீடியோ எடுக்கிறதுக்கு. அப்புறம் நிப்பாட்டி வண்டியில் ஏறு, அசிங்கப்படுத்தாத ரோட்டில் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் ஏறி உட்கார வச்சு கூட்டு போய் வீட்டில் வந்து அதுக்கப்புறமும் சண்டை கட்டி, இது எதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அவ என்ன சொல்கிறாங்கிறத மறந்துட்டேன் பாருங்க. முக்கியமான பாயிண்டே அதுதான். இதை விட்டுவிட்டு நான் ஒரு லூசு பையன் என்னென்னத்தையே பேசிக்கிட்டு இருக்கேன். அதாவது சுமி வந்து ஒரு லைவ் போட்டிருக்கும் போல். அந்த லைவில் வந்து என்ன சொல்லியிருக்கு, அந்த பையன் அடித்ததில் கண்ணி போய் எனக்கு வலிக்குது அப்படின்னு சொல்லி வேதனையில் அழுதுருக்கும் போல். அதை வந்து எனக்கு கமாண்டா போட்டிருக்கீங்க. சில பேர் வந்து சுமி வந்து அங்கே அழுதுகிட்டு இருக்காங்கங்க, ஏதோ அவங்களுக்கு ரொம்ப முடியலையா, ரத்தக்கட்டு மாதிரி ஆகி போச்சா, செப்டிக் ஆகி போச்சா என்னன்னு சொல்லி போய் பாருங்கண்ணேன்னு சொல்லி சொன்னீங்கல்ல. அதைத்தான் நான் வந்து லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபோன் பண்ணேன். யாருக்கு? சுமிக்கு கூட இல்லை, என் பையனுக்கு பெரியவனுக்கு ஃபோன் பண்ணேன். எங்கடா இருக்க, அம்மா இந்த மாதிரி அடிபட்டு கால் வலிக்குதாம்டா, ரத்தக்கட்டு ஆகி போச்சான், சீல் பிடிச்சிருச்சான், சலை வச்சிருச்சாம்டா, போய் பாடுறா, எங்கடா இருக்க, ஏன்டா அடிக்கும்போது தெரியுது, இப்போ அந்த நாலு நாள் ஆச்சு, அந்த அந்த பிள்ளைக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பாடுறா அப்படிங்கிறேன். நான் சென்னையில் இருக்கேன், நான் வந்து ஏதோ ஈவெண்ட்டில் இருக்கேன்ட்டான். சரின்னு சொல்லி சின்னவனுக்கு ஃபோன் பண்ணேன். ஏய் சின்னவா, நீ போய் அவன் அம்மாவை என்னன்னு பார்த்து, அந்த இவன் பரலோகம் நாலாயிரம் ரூபா பணம் போட்டான்ல ஏசிக்குன்னு, அந்த காசை கையில் வச்சிருக்கீல, அதை கொண்டுகிட்டு போய் ஆஸ்பத்திரி கூட்டு போய் அம்மாவுக்கு போய் ஊ ஊசியை போட்டு செப்டிக் ஆனதை போய் சரி பண்ணுற அப்படின்னு சொல்லி அவனுக்கு போனை போட்டு அவனை அனுப்பி விட்டுட்டு எப்படிடா இருக்கு அம்மாவுக்கு சொல்கிறான்னு சொல்லிட்டு தான் வச்சேன். இவ்வளவு தான் நான் பேசுனது, வேற ஒன்றுமே கிடையாது. இவ என்ன சொல்லிட்டா, உன் பொண்டாட்டி எங்கே இருந்தாலும் இவ தான் வம்பிழுத்துக்கிட்டே இருக்கா, உன் பொண்டாட்டி எங்கே இருந்தாலும் அவளுக்கு அடிபட்டா உடனே நீ வந்து அவளை வந்து தாங்கி தடுக்கிற, அவளுக்கு எங்கே வலிக்குது, நீ இங்கே கண்ணீர் விடுற மாதிரி அப்படியே பதற, நீ வந்து என்ன நீ நினச்சிக்கிட்டு இருக்க, நீ ஒன்றும் ஏன் கூட வாழு, இல்லைன்னா திறந்து காட்டி அவுத்து காட்டினவளுக்கு என்ன இவ்வளோ சப்போர்ட் பண்ணுற அப்படின்னு சொல்லி திருப்பி, உங்களுக்கு தான் தெரியுமே போதையை போட்டால் அவள் எப்படி பேசுவான்னு, இப்படி தான் பேசினான். இதில் தான் சண்டை வந்துச்சு. இங்கே வரு, நீ என்னை அவளை போய் பார்க்கவும் விடலை. ரெண்டாவது, எனக்குன்னு சொல்லி ஒரு மனசாட்சி இருக்குது. இது சுமியாக இல்லாமல் யாராக இருந்தாலும் இப்படி ஒரு காயம் இருந்தால், ஏன்னா என்கிட்ட காயத்தை காட்டினாங்க. நான் ஒரு ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னால் போயிருந்தப்ப அந்த கண்ணி போய் கருப்பாக போச்சு. நான் அப்போவே சொல்கிறேன், வாப்பா ஊ ஊசி போட போவோம், இல்லைன்னா மெடிக்கல்லையாவது மாத்திரை வாங்கி தரேன். இல்லை இல்லை நான் ஆயின்மெண்ட் போட்டேன் சரியாக போச்சு அப்படின்னு சொல்லி சமாளிச்சிருச்சு. நான் அதனால தான் அன்றைக்கி எதுவும் செய்யலை. இப்போ இவ்வளோ தூரம் சீரியஸாக இருக்கும்போது யாராக இருந்தாலும் அந்த இறக்கம் இருக்கும்ல. ஒரு பொம்பளைன்னா அந்த மனசாட்சி வேணாமா? இப்படியே அரக்க குணத்தோடு இருக்கிறது. உன் பொண்டாட்டி ஆயிரம் பேத்துக்கு அவுத்து காட்டினவ, அவள் என்ன பண்ணாலும் அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு நீ துடிக்கிற, அவள் அங்கே அழுகிறா, அப்போ ஊடால வந்து எனக்கு ஒரு கஷ்டம்னா நீ பார்க்க மாட்டியா? உன்னைய தானே பார்த்துக்கிட்டே இருக்கேன் இருபத்தி நாலு மணி நேரமும். உனக்கு ஒரு கஷ்டம்னா தானே நான் கூட தானே இருக்கேன். அப்படி இருந்தால் அப்போ என் பொண்டாட்டின்னு எனக்கு ஒரு இது வேணாமா? அவங்களுக்கு வலிச்சா எனக்கு துடிக்குமா இல்லையா? என் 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 உசுறு இல்லையா? என் ரத்தம் இல்லையா? அப்போ அதை நீ ஏன் கேட்குறன்றதுக்கு தான் சண்டை. அதில் தான் கட்டி மண்டையை உடச்சி இவ்வளோ பிரச்சனை ஆனது. பரவாயில்ல, இப்பயும் சொல்கிறேன், என் பொண்டாட்டிக்காக நான் ஜெயிலுக்கு போக கூட தயார். இவன் எங்கே வேணாலும் போய் என்னை பற்றி கேஸ் கொடுக்கட்டும், இல்லை உமான் ஹராஸ்மெண்ட்டுன்னு சொல்லி எஃப்ஐஆர் போடட்டும், அதை பற்றி நான் கவலைப்பட போகிறதே கிடையாது. நடக்கிறது தான் நடக்கும். எத்தனையோ தடவை ஜெயிலுக்கு போயிட்டேன், ரெண்டு தடவை போயிட்டு வந்துட்டேன். மூணாவது தடவை இவளுக்காக போனால் அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. போனால் அதனால் ஒன்றும் எனக்கு நட்டம் கிடையாது. இவ கூட தினம் தினம் இப்படி அழுந்தி அழுந்தி தினம் வருந்தி வருந்தி துன்பத்துலையும் துயரத்துலையும் வாழ்ந்துக்கிட்டு லைவு போட்டு அழுதுகிட்டு மன உளைச்சல் இருக்கிறதுக்கு நிம்மதியாக போய் ஒரு ஆறு மாதமாக மூணு மாதமாக ஜெயிலில் இருந்துட்டு நிம்மதியாக வர்றேன். இதுதான் என் முடிவு. நான் பேசுனது ஏதாவது தப்பு இருக்கா?
வாங்க கமெண்டில் பேசுங்க. ஆறு மணி லைவில் மீதியை பேசிக்கலாம். எனக்கு பயங்கர டயர்டாக இருக்குது, கிரு கிரு கிருன்னு தலையெல்லாம் சுற்றுது. போய் நான் போய் எங்கள் அம்மா வீட்டிலேயே கூட கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்து தூங்கிட்டு சாயங்காலமாக வர்றேன் ஆறு மணி லைவுக்கு. ஓகேவா? பாய்.